இடம் இருக்கும் வனக்கிளியில கருள வருவாயா அம்மா. எந்த குல தேவதையெல்லாம் ஹரிகர புத்திரனே அன்னை தலை சாஸ்தாவே அடியாளுக்கு அருள் புரிவா. உடையார் சாஸ்தாவே முதல்விக்கு நீ அருள் புரிவா. தாயான முத்தாரம்மா, தாயான முத்தாரம்மா, தற்காக்க வேணுமம்மா. தாயான முத்தாரம்மா, தாயான முத்தாரம்மா, தற்காக்க வேணுமம்மா. சந்தன மாறி கதவடிக்க என் சன்னதிக்கு அருள் புரிவாரா. கண்ட பேச்சு கெட்ட பேச்சு காட்டுவன பேச்சு அம்மா, உன்னுடைய பிறவி வாட, உன்னுடைய பிறவி வாட உத்தரவு கொடுக்க வேணும். உன்னுடைய கலைகள் வாட, உன்னுடைய கலைகள் வாட உத்தரவு கொடுக்க வேணும். அந்த ஆதிவெள்ளி கைலாசத்தில் அரணாரா பார்வதியா ஆனந்தமா கொலுவிருக்கா. இந்திரலோகம் தன்னதியில இந்திரனா சந்திர சூரியனும் கொலுவிருக்கா. வைகுண்டம் தன்னதியில, வைகுண்டம் தன்னதியில பச்சை மாலும் லட்சுமியா வைகுண்ட தன்னதியில, வைகுண்ட தன்னதியில அந்த பச்சை மாலும் லட்சுமியா அங்க கொலுவிருக்கும் நாளையில ஆண்டவன் தான் பகவான் பத்து நல்ல கடலையும் பிறவியது செய்வாரா. ஒன்னாங்கடல் ஓர்கடல், ரெண்டாங்கடல் இருக்கு கடல், மூணாங்கடல் மோர்கடல், நாலாங்கடல் நல்ல தண்ணி, அஞ்சாங்கடல் அருங்கடல், ஆறாங்கடல் ஆழக்கடல், ஏழாங்கடல் என்ன கடல், எட்டாங்கடல் திக்கு கடல், ஒன்பதாங்கடல் ஓர்கடல், பத்தாவது கடலுக்கு ஐந்து வர்ண பாறையில் ஒட்டி பஞ்சவர்ண புத்தனில யாரெல்லாம் ஆண்டு வாரா. நாகலோக பட்டினமா, நாகலோக பட்டினமா, நாகராசே நாகக்கண்ணி
நாகலோகப்பட்டினமா நாகலோகப்பட்டினமா நாகமலை ஆண்டு வாரா.
ஓடியா ஓடியா. என் நாகராசே நாகக்கண்ணி கணவனும் மனைவியுமா கட்டுடனே ஆண்டு வாரா.
ஓமா ஆரா
ஆண்டு வரும் நாளையில நாகராசே நாகக்கண்ணிக்கு சொத்து இருக்கு, சொகம் இருக்கு, சொத்தை யார குழந்தை இல்லை, மண் இருக்கு, மனை இருக்கு, மனையால பிள்ளை இல்லை, பட்டினில போட்ட சாதம் வாரி உண்ண குழந்தை இல்லை, இலையதில போட்ட சாதம் எடுத்து உண்ண பிள்ளை இல்லை.
இல்ல இல்ல இல்ல
நாகக்கண்ணி பெண்கொடியா, நாகக்கண்ணி அழுகிறாளே
நாகக்கனி
புலம்புகிறாளே.
நாகக்கனி பெண்கொடியா அழுகிறானே புலம்புறாளே.
உனக்கு 30 வருஷமாச்சு, முடிதறிக்க குழந்தை இல்லை.
ஆச்சி
40 வருஷமாச்சு, நாடால பிள்ளை இல்லை.
ஆச்சி இல்ல
கத்தரிக்கா தோட்டத்தில உனக்கு காய் பறிக்க பிள்ளை இல்லை.
இல்ல இல்ல
பூசணிக்கா தோட்டத்தில பூ பறிக்க பிள்ளை இல்லை.
இல்ல இல்ல
கறி கரைக்கும் தேங்காயும் கையேந்த குழந்தை இல்லை.
ஆயா இல்ல
மழை வேஞ்ச முத்தத்தில மண்ணளைய மதலை இல்லை.
இல்ல இல்ல
மண்ணளந்த கைகளோடு, மண்ணளந்த கைகளோடு உனக்கு மடிபிடிக்க மக்கள் இல்லை.
ஆள ஆளு நனைந்த கையினால
அது
நனைந்த கையினால அண்ணா மடிபிடிக்க மைந்தனில்ல.
அப்படி நாகலோக பட்டணத்தில அந்த நாகராசனும் நாகக்கண்ணியும் கணவன் மனைவியா ஆண்டுகிட்டு வராங்க.
ஆமா ஆமாம்மா. சரி,
ஒரு மனுஷனுக்கு சொத்து சுகம் இருந்துட்டா எவ்வளவு சொத்து சுகம் இருக்குன்னு கேட்க மாட்டாவோ, சங்கிலி சரப்பொழி எவ்வளவு வச்சிருக்குன்னு கேட்க மாட்டாங்க, சேலை துணிமணி எவ்வளவு வச்சிருக்குன்னு கேட்க மாட்டாங்க.
என்ன? ஆமா, கேட்க மாட்டாங்க. என்ன கேட்பாங்க?
நீ நல்லா இருக்கியா, உன் குழந்தை குட்டி நல்லா இருக்கான்னு தான் கேட்பாங்க.
ஏமா ஆணு லட்சணம் பெண்ணு லட்சணம் தான் கேட்பாங்க.
கேட்பாங்க.
ஆமா.
பேரிலே பெரிய செல்வம் பிள்ளை செல்வம்.
ஓ, பிள்ளை செல்வம்.
அந்த பிள்ளை செல்வம் நாகராசனுக்கு நாகக்கண்ணிக்கும் இல்ல.
ஆமா.
அழுகுதான் புலம்புதான்.
சரி.
அவளை மலடி மலடின்னு சொல்லுதாங்க.
ஆமா.
அந்த காலத்துல கணவன் மனைவியை மதிக்கணும், மனைவி கணவனை மதிக்கணும்.
என்ன? அதானே. ஏ, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
ஆமா, தாத்தா வடக்க மும்பைக்கு வேலைக்கு வந்திருந்தாருன்னா வீட்டுல இருக்க ஆச்சு வடக்க பார்த்து கால் நீட்ட மாட்டா.
என்னம்மா? ஏ அம்மா, வழக்கமாற நீட்ட மாட்டாவ.
என் சீமா வடக்க வேலைக்கு போயிருக்கா
அதிகாரி பேருக்கார
தெற்க கன்னியாகுமரி போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, தெற்க பார்த்து கால் நீட்ட மாட்டா.
என்ன தெக்க மரம் நீட்ட மாட்டாவோ?
வீட்டுக்கார பேரு கருப்பசாமின்னு இருக்கும்.
என்ன
கருப்பட்டிய கடையில கருப்பட்டின்னு கேட்க மாட்டா.
ஏமா கருப்பட்டின்னு கேட்க மாட்டான்.
ஏன் குழந்தை பிள்ளை அந்த அதை கொடுங்க, காட்டை கட்டி மலையை கட்டி சொல்வா.
என்ன எதுமா? அப்படியா?
வீட்டுக்கார பேரு ஆத்தா பொறுமையாரு பொறுமையாரு. வீட்டுக்கார பேர் சுப்பிரமணின்னு இருக்கும், சுக்குன்னு சொல்ல மாட்டா.
ஆமா. ஏமா சுக்குன்னு சொல்ல வேற நம்ம சொல்லுவா?
காஞ்ச இஞ்சி கொடுங்க, அப்படி மதிச்சிருக்காங்க.
காஞ்ச இஞ்சி கொடுக்கம்மா. அப்படி.
அப்படி நாகராசன நாகக்கண்ணிய ஆண்டுகிட்டு வரக்கூடிய நாளையில சொத்தால சோத்தால குறைவில்லை.
ஆமாம்மா, குறையுமே கிடையாது.
அவளுக்கு 30 வருஷமா குழந்தை இல்ல.
ஆ சரி, என்ன சொல்லுதா?
அழுகுறா புலம்புதா. அவ புருஷன்கிட்ட எப்படி சொல்லுதா? மலடி நல்லோ மலடி என்று நான் இனத்தார் ஏசுகிறேன்.
என்று வார
சண்டாளி நாகக்கண்ணி மலடி பட்டம் கேட்க மாட்டேன், நான் இனத்தில வாழ மாட்டேன்.
கண்ணி ஆட்டு ஆட்டு
இருசி நல்லோ மலடி என்று ஏசிவார் பேசிவாரா.
வார
இருசி நல்லோ மலடி என்று இருசி நல்லோ
என்று மலடி என்று
எனத்தாலேய பேசுவாரே.
வாரே
இருசி நல்ல
மலடி என்று
இருசி நல்ல
மலடி என்று
இனத்தார பேசுவார. எங்கனவா ராசமன்னா எனக்கு வாச்ச அதிகாரி நாமளே பேயலுக்கும் குழந்தை வரம் இல்லையா, என்ன பாவம் நாம செய்தோம், ஏன் பிள்ளை நமக்கு இல்லை, என்ன பாவம் நாம செய்தோம், என்ன பாவம்
ஆரி அம்மா இதோ இல்ல செய்தோ
ஏன் பிள்ளை நமக்கு இல்லை, என்ன பாவம் நாம செய்தோம், என்ன பாவம்
நாம செய்தோம் நமக்கு இல்ல.
ஏன் பிள்ளை முத்து முத்தா கண்ணீர், கண்ணீரை வடிக்கா நாகக்கண்ணி.
ஆஹா, யாரு யாரு? ஓ நாகக்கண்ணி.
நாகராசன் கிட்ட கண்ணீரை வடிக்கா.
எதுக்குமா?
ஆமா, பொண்ணா பிறந்தாலும் அதானே.
என்ன அதான?
பக்கத்து வீட்டுக்காரர் 2000 ரூபாய்க்கு சேலை எடுத்திருப்பா.
ஆ
இவ புருஷன் வேலை போயிட்டு வந்தானே கண்ணை கசக்குவா.
என்ன அவன் 2000 எடுக்கிறான், நீ எனக்கு 8000 வேணும், 3000க்கு வேணுமா?
ஏத்தான் எனக்கு 3000த்துக்கு எடுத்து கொடுக்கணும். ஆம்பளை என்னத்தெல்லாம் தான் பாப்பான்.
அதான
அவ புருஷன்கிட்ட எப்படி சொல்லி அழுவுதா?
என்ன சொல்லுதாராமா?
சாதியில ஒரு மரமா சாதிக்கா காக்கி மரம், சாதிக்கா காக்கலைய, ஏன் சாதியில சேரலைய, எல்லையில ஒரு மரமா ஏலக்கா காக்கு மரம், ஏலக்கா காப்பதப்போ, ஏலக்கா காப்பதப்போ, என் இனத்திலையும் சேர்வதப்போ,
மரமா காயும் மரமா ஏ ஐயா மரமா மரமா அப்பா அப்பா ஏலக்காய் சவப்போ, ஏலக்காய் சவப்போ, எனக்கரவ சரவப்போ.
பள்ளியது ஒரு வாட்டி மலையாளம் பேருமாதி மல்லி கட்டி பூசை செய்ய மகளை இல்லாம் ஆவாதி கொழுந்ததுவும் ஒரு வாதி எனக்கு குத்தாலம் பேருமாதி கொழுந்தெடுத்து பூசை செய்ய கொழுந்தெடுத்து
ஆமா. ஆத்தி. ஐயா. ஆதி. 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 ஐயா. பூஜை.
நான் குழந்தை இல்லா கொடும்பா.
ஆதி. குழந்தை கட்டி பூஜை செய்ய, குழந்தை கட்டி பூஜை செய்ய, நான் குழந்தை இல்ல கொடும்பாவி.
அதே அத்தான், நமக்கும் கல்யாணம் முடிஞ்சு 30 வருஷம் ஆயிடுச்சு.
என்ன? என்னம்மா?
பிள்ளை இல்ல பிள்ளைன்னு தொண தொடங்காத.
அதான.
ஏன் நாகக்கண்ணி, ஆம்பளை பிள்ளைன்னு கேட்டா நீ என்னைய சொல்லு, பொட்டை பிள்ளைன்னு கேட்டா நான் உன்னைய சொல்லுதேன்.
என்ன சொல்லுமா? நான் உன்னைய சொல்லுதேன்.
எனக்கு நீ பிள்ளை, உனக்கு நான் பிள்ளை.
பிள்ளை பிள்ளை.
ஊழலையா அந்த தொல்லை, அது வேற கையை காலை வளைச்சுக்கிட்டு.
அதான. அழைச்சுக்கிட்டு.
ஆமா மன்னா, பட்டத்தோடு விதை விதைக்கணும், பருவத்தோடு காய் காய்க்கணும்.
என்ன? நம்ம பருவத்தோடு காய் காய்க்கணும்.
இன்னைக்கு உடம்புல தெம்பு இருக்கு, நாளைக்கு 3 கம்பு ஊனதுக்கு அப்புறம்
நம்ம உழைச்சி சாப்பிடுறதோம். நமக்கு பின்னால் நம்ம குழந்தைக்குத்தான்.
ஆம்பளை பிள்ளை இருந்தா ஆம்பளை பிள்ளை வீட்டுக்கு போய் கிடலாம், பொட்டை பிள்ளை இருந்தா ஒரு கோயில் கோயிலுக்கு பொட்டை பிள்ளை வீட்டுக்கு போய் கிடலாம்.
அதான.
அடுத்தவங்களை கூப்பிட்டு அத்தை கொத்துக்கு தானே ஆள் கூப்பிடணும்.
கண்டிப்பா அது உண்மைதானே. ஆமா, ஆம்பளை பிள்ளை இருந்தா நீ 10 நாளைக்கு போய்க்கலாம்.
சொல்லுங்க. ஆமா, நான் 10 நாளைக்கு போய்க்கிடலாம்.
பொட்டை பிள்ளை இருந்தீங்கன்னா நான் 10 நாளைக்கு போய்க்கலாம். அதான.
அவ இன்னும் எப்படி சொல்லி அழுகுறா நாகக்கண்ணி.
இவன் என்ன சொல்லுதாளம்மா?
ஒரு பெண்ணா பிறந்துட்டா என்னென்ன குறவெல்லாம் கேட்க வேண்டியிருக்கு தெரியுமா?
ஆ, என்ன கேட்கணும்? ஆ.
நான் கொத்த நானும் குறைக்கலையே, நான் கோமாக்கா அளக்கலை, பார்த்தானே பழிக்கலையே, நான் பால் பசுவ கொல்லலையே, நான் தாயில்லா பிள்ளைகளை தலையதில அடிச்சேனோ, மாதா இல்லா பிள்ளைகளை நான் மண்டையில அடிச்சேனோ, பிச்சைக்கு வந்தவன ஏன் பின்னே வான்னு சொன்னேன்.
ஐயா, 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 ஐயா,
ஓட்ட நாளி மறக்கா ஓட்டு, ஓட்ட நாளி மறக்கா ஓட்டு, ஓட்ட வந்த தோசை உண்டு.
நாளை மறக்கா போட்டி, ஓட்ட நாளை மறக்கா போட்டி, ஓட்டலங்க தோசை உண்டா?
அப்படியே மறக்க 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 தாயில்லா குழந்தைகளை தலையதில அடிக்கலையே, பிச்சைக்கு வந்தவன் பின்ன வார சொல்லலை, அண்ணன் வாங்க வந்தவர் அடுத்து வர சொல்லலை. அண்ணன் வாங்க வந்தவரை அடுத்து சொல்லலைன்னா நம்ம ஊர் நாட்டுல காட்டு வேலைக்கு போயிட்டு காலையில 6.
ஆமா. என்ன? சரி.